ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். ஆன்மாதான் உண்மையான அகம். உங்களுள் உறையும் பரம்பொருளின் தூய வெளிப்பாடு ஆன்மா. வரம்புக்குட்பட்ட கருவிகளாகிய பருவுடல் மற்றும் மனதுடன் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டுள்ள நிலையில் இருமை தன்மை கொண்ட உலகிற்கு எதிர்வினை புரியும் சமயம் அகந்தை என்கிற போலி அகமாக ஆன்மா மாறிவிடுகிறது. ஒரு விவாதத்திற்காக கூற வேண்டுமெனில் ஆன்மாவாகவோ அல்லது நான் என்னும் முனைப்புடனோ உங்களது நன்மைக்காக நீங்கள் எதை செய்தாலும் அதை சுயநலம் என்று அழைக்கலாம். இதை பயன்பாட்டில் உங்கள் நன்மைக்காக செய்வது என நீங்கள் எதை கருதுகிறீர்களோ அது உங்கள் உண்மையான அகத்தின் நலத்திற்கு மாறாக நடந்தேறினால் அது தீய சுயநலம். நல்ல சுயநலம், அதாவது ஆன்மீக சுயநலம் எனப்படுவது உங்களுக்குள் இருக்கும் தூய ஆன்மாவை எந்த செயல்களின் மூலமாக உணர முடிகிறதோ அவற்றை அடக்கியுள்ளது. பரம்பொருளின் உள்ளார்ந்த பிரதிபிம்பத்தின் பரிபூரண தன்மையை தொடர்ந்து வெளிப்படுத்த அது உங்களுக்கு உதவுகிறது. சுயநலம் வெவ்வேறு தரங்களின் மூலமாக வகைப்படுத்தப்படுகிறது. குழந்தையின் நடவடிக்கைகள் ஏறக்குறைய சிந்தனையின்றி செயல்படுத்தப்படுகின்றன. ஒரு குழந்தை மற்றொரு குழந்தை விளையாட்டு பொருட்களுடன் விளையாடுவதை காணும் பொழுது அவற்றை தானும் பெற விளைகிறது. வேறொருவர் எதையாவது அனுபவித்து மகிழ்ச்சி அடைவதை காண்பதால் தானும் இதை உண்பதற்கும் அல்லது அதை செய்வதற்கும் விருப்பம் கொள்கிறது. இது தன்னுணர்வு அற்ற சுயநலம். எனது குழந்தை பருவத்தில் நானும் இதே போன்று நடந்து கொண்டிருக்கிறேன். நான் சிறுவனாக இருந்தபோது மற்றவர்கள் எதனுடனோ விளையாடி கொண்டிருப்பதை பார்த்த பொழுது என்னுடைய முதல் எண்ணம் நான் அதை பெற வேண்டும் என்பதாக இருந்தது. ஆனால் நான் ஒன்றை விரும்பிய பொழுதெல்லாம் இடைவிடாது வேறு சிலரும் அதை பெற முயற்சி செய்வதையோ அல்லது அதை தராமல் பற்றி கொண்டிருப்பதையோ நான் விரைவிலேயே கண்டேன். எனவே நான் விரும்பியதை சொந்தமாக்கிக் கொள்ள எனது வலுவான இச்சா சக்தியை பயன்படுத்த தொடங்கினேன். ஆனால் அது பிறருடன் சண்டையிடும் நிலையை ஏற்படுத்தியதை கண்டதும் அம்மாதிரியான மனப்பான்மையை கொண்டிருத்தல் முறையா என்று சிந்தித்தேன். எனது தாயார் சில சிறப்பான உணவு வகைகளை எனக்கு தரும் பொழுது இதை பிறருடன் பகிர்ந்து கொள் என்று என்னிடம் கூறுவது வழக்கம். ஆரம்பத்தில் அவர் எனக்கு குறைவாக தர முயற்சி செய்கிறார் என்று எண்ணம் ஏற்பட்டது. ஆனால் உடனே என் மனக்காட்சியில், நன்று, நான் இந்த உணவை மிகவும் விரும்பினால் வேறு ஒருவரும் கூட இதை விரும்பக்கூடும் என்று காண ஆரம்பித்தேன். எனவே நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என தீர்மானித்தேன். அப்போது இந்த எண்ணம் ஏற்பட்டது, நான் இதை அனைவருக்கும் பங்கிட்டால் எனக்கென ஏதும் மிச்சம் இருக்காதே. அது என்னை குழம்ப ஆரம்பித்தது. ஆனால் எனக்கு கிடைத்த அனுபவம் நான் பிறருடன் பகிர்ந்து கொள்ளும் பொழுது அதிக மகிழ்ச்சி அடைந்தேன். பகிர்தலிலிருந்து எனக்கு கிடைத்த மகிழ்ச்சி நான் பகிர்ந்து கொண்ட பொருள் எனக்கு தந்த மகிழ்ச்சியை காட்டிலும் அதிகமாக இருந்தது. அதன் காரணமாக நான் விரும்பியிருந்த எதையும் எப்போதும் கொடுத்து விட்டிருக்கிறேன். எப்பொழுதாவது சில உடைமைகளை வேறு எவரேனும் விரும்பினாலோ அல்லது அவருக்கு தேவைப்பட்டாலோ என் மனம் கூறும், அவன் அந்த ஆசையால் பீடிக்கப்பட்டிருக்கிறான், நீ அதற்கான விருப்பத்திலிருந்து குணமாக்கப்பட்டு விட்டாய், எனவே இப்போது அந்த நன்மை அவனுக்கு கிடைக்கட்டும். எனக்கு கிடைத்த அனைத்தையும் ஒவ்வொன்றாக நான் கொடுத்து விட்டேன். என் மகிழ்ச்சி பன்மடங்கு ஆனது. நான் விரும்பியது எனக்கு கிடைத்த போது நான் மகிழ்ந்தேன். அதை நான் வேறொருவருக்கு தந்த பொழுது மீண்டும் மகிழ்ச்சி கொண்டேன். எந்த ஒரு ஆசையும் என் ஆன்மாவை சொந்தமாக்கிக் கொள்ள நான் ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. அது என் உண்மையான அகத்தின் நலத்திற்கான ஆன்மீக சுயநல கொள்கைக்கு முரண்பட்டதாகி விடும். எதுவும் உங்களை ஆட்கொள்ளும் அளவிற்கு அதன் மீது ஆசைப்பட வேண்டாம். சொந்தம் என்கிற எண்ணமே ஒரு தவறான கருத்து. நீங்கள் எதை கொடுத்தாலும் அதை திரும்ப பெறுவீர்கள். நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பது உங்களது முகபாவத்திலும் செயல்களும் காண்பிக்கப்படும். அதன் அடிப்படை அதிர்வுகளை பிறர் உணர்ந்து அதற்கேற்ப எதிர்வினையாற்றுவர். தீய சுயநலத்திற்கான உதாரணமாக நீங்கள் நிகழ்ந்தால் மற்றவர்கள் உங்களிடமிருந்து அனைத்தையும் எடுத்துக்கொள்ள விரும்புவார்கள். நீங்கள் சுயநலமின்றி இருப்பீர்களேயானால் ஒவ்வொருவரும் உங்களிடம் அதைவிட தாராளமாக இருக்க விரும்புவார்கள். உங்களுக்கு விருப்பமான கைத்தடியை எனக்கு அளித்திருக்கிறீர்கள் என வைத்துக் கொள்வோம். பதிலுக்கு நான் ஏதேனும் உங்களுக்கு தர வேண்டும் என விரும்புகிறேன். ஆனால் என் மனம் கூறுகிறது, அவர் கொடையை விரும்புவது உனக்கு தெரிந்தாலும் நீ அதை கொடுக்காதே. பின்னர் நான் நியாயப்படுத்துகிறேன், அவருக்கு விருப்பமான கைத்தடியை எனக்கு அளித்தார், எனவே நான் அதிகமாக மதிப்பதையே அவருக்கு கொடுக்க விரும்புகிறேன். ஒரு மனிதன் சுயநலமற்று இருக்கும் பொழுது அந்த மனநிலையே மேலோங்கி உள்ளது. நீங்கள் எதையும் சொந்தமாக்கிக் கொள்ள இயலாது. இவ்வுலகில் பொருட்களின் தற்காலிக பயன்பாடு மட்டுமே உங்களுக்கு தரப்பட்டுள்ளது. விபத்து அல்லது திருட்டு அல்லது சீரழிவு அல்லது மரணம் காரணமாக எப்போதேனும் நீங்கள் அதை விட்டு பிரிய நேரிடும். ஆகவே நீங்கள் அதை தக்க வைத்துக் கொள்ள முயற்சி செய்தாலோ அல்லது எதையாவது சொந்தம் கொண்டாடுவதற்கென சேமித்தாலோ நீங்கள் உங்களையே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். நீங்கள் இத்தனை காலம் வாழ்ந்திருந்த இந்த உடற்கூட்டையும் ஒரு நாள் துறந்தாக வேண்டும். எனவே நீங்கள் எப்போதுமே சொந்தமாக்கிக் கொள்ள இயலாத ஒன்றை சொந்தம் என கருதும் நம்பிக்கையை ஆன்மாவின் மீது சுமத்துவது தவறு. ஏதேனும் ஒன்று உங்களுக்கு தரப்பட்டால் அது சிறிது காலத்திற்கே உங்களுடையது என அறிந்து கொள்ளுங்கள். மேலும் அதை மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளவும் தயாராக இருங்கள். உங்கள் தேவைக்கு மேல் அதிகமாக ஆசைப்படுவதில் பெரும் துன்பம் அடங்கியுள்ளது.
பகவத்கீதை அத்தியாயம் 11 ஸ்லோகம் 71. கீதை கூறுகிறது, எவனொருவன் அனைத்து ஆசைகளையும் கைவிட்டு ஏக்கமின்றி இருக்கிறானோ மற்றும் அழியும் அகந்தையுடனும் அதனுடைய என்னுடையது என்ற உணர்வுடன் அடையாளப்படுத்தி கொள்ளாமலும் இருக்கிறானோ அம்மனிதன் அமைதியை உணர்கிறான். உணவு, உடை மற்றும் சிறிது பொருள் சார்ந்த பாதுகாப்பு போன்ற தேவையான தேவைகளை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் இவற்றை நாடி விளைவதில் தேவையற்ற தேவைகளை, மேன்மேலும் பேராவல் கொள்ளும் நச்சரிக்கும் ஆசைகளை விலக்கி விடுங்கள். நீங்கள் உங்களுடைய சொந்த தேவைகளுக்கென உழைக்கும் சமயம் பிறர் தம்முடைய தேவைகளை பெற நீங்கள் உதவ வேண்டும். மேலும் நீங்கள் பெறுவதை உங்களை காட்டிலும் வசதி குறைந்த நிலையில் உள்ளவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற கொள்கையை எப்பொழுதும் உங்கள் மனதில் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த உலக குடும்பத்தின் ஒரு அங்கம், அது இன்றி நீங்கள் வாழ முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பரிமாறிக்கொள்வதின் வாயிலாக இறைவன் பிறரை குறித்து நாம் அக்கறை கொள்ள வேண்டும் என விரும்புகிறான். தன் ஒருவனுக்காக மட்டுமே வாழ்தல் கடுமையான தவறு ஆகும். உங்கள் மகிழ்ச்சியை பற்றி சிந்திக்கும் போதெல்லாம் பிறரை மகிழ்விப்பதை பற்றியும் சிந்தியுங்கள். உங்கள் உலக குடும்ப நலனுக்காக அனைத்தையும் விட்டுவிட வேண்டும் என்று உங்களை கேட்கவில்லை, அது சாத்தியமில்லை. ஆனால் உங்களிடம் நீங்கள் பரிவு கொள்வதை போன்றே மற்றவர்களிடமும் பரிவு காட்ட வேண்டும். இவ்வாறு மனிதன் உண்மையிலேயே ஆன்மீக சுயநலத்துடன் பிறரிடத்தில் உள்ள தனது மிகப்பெரிய ஆன்மாவிற்கு சேவை செய்ய வேண்டும் என்பது இறைவனின் எண்ணமாகும். ஆனால் முதலாவதும் பெரும்பாலும் இறுதியானதுமான ஒரு சாதாரண மனிதனின் சிந்தனை தன்னை குறித்ததாகவே இருக்கிறது. சுய பாதுகாப்பு ஒரு வலிமையான உள்ளுணர்வாகும். உலகம் நமக்குள் உருவாக்கும் அந்த சுய பாதுகாப்பு என்ற மாயையின் காரணமாக நமது சொந்த உடல்கள் மற்றும் நமக்கு சொந்தமானது என்று நாம் கருதக்கூடிய பொருட்களுடன் நம்மை வரம்புக்கு உட்படுத்தி கொள்கிறோம். எனினும் ஒவ்வொருவரும் நமக்கு சொந்தமே. ஏனெனில் இறைவனே நமது தந்தை. நாம் அனைவரும் இறைவனது குழந்தைகள். மனிதன் தான் குளிருடனும் பசியுடனும் இருக்கும்போது குளிரோடும் பசியோடும் இருப்பது என்றால் என்ன என்பதை உணரும் மற்றவர்களும் தன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ள கூடும் என்பதற்காக இறைவன் அவனுக்கு அறிவையும் கற்பனை திறத்தையும் அளித்திருக்கிறான். எனவே உங்களது சொந்த வசதிக்காக உழைக்கும் பொழுது பிறருக்கும் அந்த வசதி கிடைப்பதற்கு உதவுங்கள். துயர நிலையை நீங்களே விரும்பாத காரணத்தினால் உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு அத்துயரத்தை தணிக்க நீங்கள் உதவி செய்ய வேண்டும். உங்களைப் போலவே அவர்களும் துன்புறுகிறார்கள். சிலர் உங்களை காட்டிலும் அதிகமாக.
உங்கள் குடும்பம் மற்றும் நெருங்கிய நண்பர்களை குறித்து நீங்கள் இவர்கள் என்னுடையவர்கள், என் மகிழ்ச்சியில் இவர்களை மட்டும் சேர்த்து கொள்வேன், வேறு எவரையும் அல்ல என்று கூறினால் பிறகு நீங்கள் உங்களை ஒரு வரம்பிற்குள் கட்டுப்படுத்திக் கொள்கிறீர்கள். மேலும் உங்களது துயரமும் அதிகரிக்க துவங்கி விடுகிறது. பிறருக்கு உதவி செய்ய தயாராக இருங்கள். உங்கள் பாதையை கடக்க நேரிடும் எவருக்கும் மகிழ்ச்சியை கொடுப்பதில் இன்புறுங்கள். சுயநலமின்மையை பழக வேண்டும் என நினைக்க வேண்டாம். ஏதோ கடினமான ஒன்றை செய்வதை போன்ற தோற்றத்தை அது உண்டாக்குகிறது. மாறாக நீங்கள் செய்வது உங்கள் சொந்த இன்பத்திற்காக, பிறருடைய உடல், மனம் மற்றும் ஆன்மம் சார்ந்த துயரத்தை நீக்குவதில் நீங்கள் பெறவல்ல மகிழ்ச்சிக்காக என உணருங்கள். தொடரும். ஓம்.